நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
பாராளுமன்ற தொகுதிக்கு அழகர், உங்கள் அழகர் இவரை நிறுத்தி இருக்கிறேன். எனக்கு நாலு வயசுல இருந்து இந்த அன்பை மதுரை எனக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அதற்கு கைமாறு என்று ஒன்றும் செய்யல செய்யவில்லை நான் என் கலையை தவிர. ஆனால் இன்று எஞ்சிய வாழ்க்கையை என் மக்களுக்காக செலவிட நான் தயாராகிவிட்டேன். மதுரையில் துவங்கிய Makkal Needhi Maiam பதிமூன்று மாதங்களுக்குள் நிமிர்ந்து நன்னடை போட்டுக் கொண்டிருக்கிறது. நாம திருட போறதில்ல, நமக்கு என்ன பயம் அப்படின்னு மடியில கனம் இல்லாத ஆளுக்கு தான் அந்த தைரியம் வரும். அப்படித்தான் எங்கள் தோழர்கள் உருவாக்கப்பட போகிறார்கள், அப்படித்தான் உருவானார்கள், அப்படித்தான் இனியும் நடக்கும். எங்க இருந்து வருது காசு? இவங்க நம்ம மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்காங்க, அதுக்கு நிகரா இவனுங்க அடிக்கிறாங்களே போந்து அப்படின்னு யோசிக்கிறாங்க. நான் சொல்றேன், எனக்கு காசு காசை விட அதிகமான முதலீடு வருகிறது, மக்களின் அன்பு. இதுதான் எங்கள் முதலீடு. நாங்க செலவு பண்றது ரொம்ப கம்மி தான், ரொம்ப கஞ்சம்னு நினைக்காதீங்க, சிக்கனம். ஏன்னா நாளைக்கு உங்க காசையும் இப்படித்தான் செலவு பண்ணுவான்.
நாங்கள் அரசியலுக்கு வருவோம் என்று கூறி நட்பணி இருபது வருஷம் பண்ணவே இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் தெரியும் நினைக்கிறேன். நாங்கள் நட்பணி பண்றது எல்லாத்துக்கும் தெரியும். எங்களுக்கு வாக்களித்தால் எங்கள் நம்மவர் நேர்மையானவர் போல எங்கள் ஆட்சி நேர்மையாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு ஆட்சி சின்னத்தில் வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அழகர் வந்து அடுக்கு மொழியில பேசலையேன்னு வருத்தப்படாதீங்க. அடுக்கடுக்கா நல்லதை செய்ய உங்களுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார். தமிழகத்தின் வாழ்வில் இது ஒளி விளக்காக திகழும். நீங்கள் மனது வைத்தால் நாளை நமதே.